அதாவது மீன ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் மிகவும் நுண்ணுணர்வும் கருணையும் கற்பனையும் நிறைந்த மனிதர்களாக போற்றப்படுகிறார்கள். இவர்களின் மனம் ஒரு ஆழமான கடல் போன்றது. வெளியே அமைதியாகவும் உள்ளே ஆயிரம் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அலைப்பாயவும் இருக்கும். இவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சிகளை நேரடியாக உணரக்கூடியவர்கள் என்பதால் இவர்களிடம் ஆலோசனை கேட்டால் மனதை நிம்மதி செய்யும் வார்த்தைகள் தானாக கிடைத்துவிடும். கற்பனை திறன், ஆன்மீக விசுவாசம், உள்ளுணர்வு, கருணை ஆகியவை இவர்களின் முக்கிய அடையாளங்கள். மேலும் மீன ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் கனவு உலகத்தில் மிதக்கிறது. வெளியில் பேசுவது ஒன்றாக இருந்தாலும் உள்ளே அவர்கள் உருவாக்கும் உலகம் முற்றிலும் வேறு. வாழ்க்கையின் ரகசியங்களை சிந்திக்கவும் ஆழமான அனுபவங்களை உடைக்காமல் தாங்கிக் கொள்ளவும் இவர்களுக்கு இயற்கை சக்தி அளிக்கிறது. நுண்ணறிவு, மௌனம், படைப்பாற்றல், கலைநயம் இவர்களின் மூச்சுக்காற்றைப் போல இயல்பாக ஓடும். அதே போலதான் மீன ராசிக்காரர்கள் காதலில் விழுந்துவிட்டால் உலகத்தையே மறந்து விடுவார்கள். அவர்களுக்கு காதல் ஒரு உணர்வு மட்டுமல்ல, அது ஒரு பரிபூரண அர்ப்பணிப்பு. காதலிக்கும் மனிதருக்கு முழு மனதையும் நேரத்தையும் கவனத்தையும் கொடுப்பார்கள். காதல் வாழ்க்கையில் தியாகமும் செய்யக்கூடியவர்கள். ஓர் உறவு உடைந்தால் மற்ற ராசிகளை விட இவர்களுக்கு காயம் அதிகம். ஆனால் புதிய நம்பிக்கையுடன் மீண்டும் எழுவது இவர்களின் பெரிய பலம். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களின் தொழில் பாதை நேரடியாக இருக்காது. திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், மறைவு அதிர்ஷ்டம் இவையே அவர்களின் வளர்ச்சி படிக்கட்டுகள். இவர்கள் தேர்வு செய்யும் துறைகள் கலை, இசை, நாடகம், சினிமா, எழுதுதல், மருத்துவம், உளவியல் ஆலோசனை, ஆன்மீகம், யோகா, தியானம், நீர், கடல் பயணம், வெளிநாடு தொடர்பான துறைகள். ஆனால் முக்கியம் என்னவென்றால் இவர்கள் தங்கள் மனதை முழுமையாக ஈடுபடுத்தும் வேலையில்தான் பிரகாசிப்பார்கள். அதிலும் முக்கியமாக மீனராசிக்காரர்கள் பத்து பேரில் ஒருவரைப் போல பணக்காரராகி போய்விட முடியாது. ஆனால் ஒரு முறை பண அதிர்ஷ்டம் திறக்கத் தொடங்கினால் அது நின்று போகவே முடியாத செல்வ ஓட்டமாக மாறிவிடும். பணம் சம்பாதிப்பதில் இவர்களின் ரகசியம் உள்ளுணர்வு பிளஸ் செயல் திட்டம், பொறுமை. மேலும் சிலருக்கு திடீர் லாபம், சிலருக்கு வெளிநாட்டு வருமானம், சிலருக்கு சினிமா கலைத்துறையில் பெரிய முன்னேற்றம், சிலருக்கு ஆன்மீக துறையின் மூலம் பெயர் புகழ் ஆகியவை கிடைக்கும். மீனராசி ஜாதகத்தில் பிறந்தவர்களே ஆன்மீக துறையில் மிகவும் உயர்ந்தவர்கள். தியானம், மந்திர சக்தி, ஜபம், யோகம், கர்மா, புண்ணியம் குறித்த ஆழமான புரிதல் இவர்களிடம் உண்டு. இவர்கள் மனதில் வரும் உள்ளறிவு பல நேரங்களில் உண்மை என்றே முடிகிறது. அதிலும் சமூகத்தில் இவர்கள் பெரிய பெரிய பணிகளை செய்தாலும் சுத்தம் செய்யாமல் அமைதியாக செயல்படுவார்கள். இவர்கள் செய்கிற நல்ல வேலைகள் பலராலும் கவனிக்கப்படாமல் போகலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் செய்யும் செயல்களே இவர்களின் பெயரை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கும். அடுத்ததாக வாழ்க்கை சவால்கள், நெஞ்சை நெரிக்கும் நேரங்கள். மீனராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள்: அதிக ஒப்புதல், அதிகம் கருணை காட்டுதல், மனக்காயத்திலிருந்து விரைவில் வெளியே வர முடியாமல் போதல், சுயநலமானவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் போதல். ஆனால் இவர்கள் ஒருமுறை எச்சரிக்கை நிலைக்கு வந்துவிட்டால் தங்களை யாரும் இடிக்க முடியாது. மீன ராசிக்காரர்களின் பெரிய ரகசியம், இவர்கள் மிக மோசமான சூழ்நிலைகளில் இருந்தாலும் கடைசி நொடியில் அதிர்ஷ்டம் வந்து காப்பாற்றிவிடும். அதை நீங்கள் அதிசயம் என சொல்லிக்கொள்ள வேண்டாம். அது மீன ராசிக்காரர்களுக்கு பிறவியாகவே கிடைத்த கேட் பிரசாதம் ஒன்று. மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம் எப்போதும் இரண்டு வகை. ஆரம்பத்தில் சிரமங்கள், கடைசியில் வலிமையான உயர்வு. உழைத்தால் உயர்வு, உழைக்காவிட்டாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டம். இரண்டு வழிகளிலும் இவர்களின் வாழ்க்கை உயர்வாகத்தான் முடியும். அதாவது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது அறிவு பிறவியாகவே கிடைத்துள்ளது. யாரிடமும் சொல்லாமலே அவர்கள் மனதில் என்ன நடக்கிறது என்று உணர்ந்துவிடும் தனி செல்வாக்கு இவர்களிடம் உள்ளது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் மனிதர்களை ஆயிரம் வகைகளில் ஆராய்ந்து கொண்டு இருப்பார்கள். இவர்கள் சொல்லும் ஒரு உணர்வு, ஒரு ஆலோசனை, ஒரு முன்னறிவு பல நேரங்களில் அச்சகமாக உண்மையே ஆகிவிடும். மேலும் இந்த ராசியின் உள்ளுணர்வு சக்தியை யாராலும் கற்றுக்கொள்ள முடியாது. அது பிறவி சக்தி. மீன ராசிக்காரர்கள் தங்களுடைய புகழை தாங்களே வாங்கி கொள்ளக்கூடியவர்கள் இல்லை. அவர்கள் செய்து கொண்டிருக்கும் சாதனைகளை உலகம் தாமாகவே வந்து கண்டுபிடித்து பாராட்டும். இவர்கள் சில சமயம் தனிமையாகவே தோன்றலாம். ஆனால் அந்த தனிமை இவர்களின் படைப்பாற்றலின் கருவறை. ஒருபோதும் சத்தமில்லாமல் உழைப்பார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி சத்தமாக உலகை அடைந்துவிடும். மேலும் இவர்கள் மனதில் ஒரு பெருங்கடல். அந்த கடலுக்குள் எவ்வளவு பெரிய காயம் வீசப்பட்டாலும் அது அலைகளை தூக்கி சில நொடிகளுக்கு மட்டுமே குலுங்கும். அந்த காயம் எந்த ரசிகர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் உடைக்கும். ஆனால் மீன ராசிக்காரர்கள் அதை உள்ளுக்குள் உருக்கி வலிமையாக மாற்றி விடுவார்கள். காயம் பாடம், கஷ்டம் அனுபவம், அனுபவம் அறிவு, அறிவு உயர்வு. இது மீன ராசிக்காரர்களின் குறிப்பிட்ட வாழ்க்கை லாஜிக்கை. மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கை மெதுவாக துவங்கலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் தேடியதே தெரியாமல் விழும் ஒரு வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கை முழுவதையும் மாற்றிவிடும். அது ஒரு பெரிய ஒப்பந்தமாக இருக்கலாம், வாழ்நாள் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு புகழ், ஒரு விருது, ஒரு பிரபலத்தின் பாராட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய வியாபாரம் திடீரென வெடித்து பிரபலமாகி போகலாம். இதுவே மீன ராசி லக்கி திருப்பம் என்கிற அதிர்ஷ்டத்தின் உண்மையான நிறம். மீன ராசிக்காரர்கள் உழைப்பதை விட அவர்களுக்கு தெரியாமலே பல நன்மைகள் தானாக வந்துவிடும். இதிலே சில கடைசி நிமிட உதவி, எதிர்பாராத பணவரவு, சிக்கலிலிருந்து தப்பித்தல், யாரோ ஒருவர் செய்து வைத்த நன்மையின் பலன், தூரத்திலிருந்த ஒருவர் உதவுதல், புண்ணியத்தின் திருப்ப நன்மை. இந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு தடுமாறினாலும் அவர்களின் வாழ்க்கையை இறுதியில் தூக்கி போடும் ஒரு மறைவு அதிர்ஷ்டம் எப்போதும் உண்டு. மீன ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக எல்லாமே செய்யக்கூடியவர்கள். இவர்களின் மனதில் உறவுகள் என்றால் அது உயிரோடு சமம். பெற்றோருக்கு பெரும் பாசம், சகோதரங்களுக்கு உதவி, குடும்ப நலனுக்காக தியாகம், உறவுகளின் நேர்மை, குழந்தைகளுக்கு வாழ்க்கையே அர்ப்பணம். இவர்கள் வெளியில் மென்மையாக இருப்பார்கள். ஆனால் குடும்பத்திற்கு வந்தால் எஃகு போல திடமானவர்கள். மீன ராசிக்காரர்களின் மறைந்திருக்கும் சிறப்புகள்: எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக சமாளிக்கும் சக்தி, மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளும் திறன், தன்னால் முடிந்த உதவியை கொடுத்து மகிழும் மனசு, தனித்துவமான கலைத்திறன், எந்த குழுவிலும் அனைவரையும் இணைக்கும் பண்பு, அவர்களுடன் பேசினால் மனசு நிம்மதியாகும் சக்தி. இவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடம் சமநிலையுடன் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் ரொம்ப கடினமானவை. ஆனால் அந்த சோதனைகளை வெல்லும் சக்தி இவர்களிடம் மூன்று வகையில் இருக்கும். பொறுமை, ஆன்மீக நம்பிக்கை, கடவுளின் அருள். எந்த புயலும் இவர்களின் வாழ்க்கையை நீண்ட நாள் குலைக்காது. அதே போல மீன ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் பிறவியாகவே அதிகம். வேலை, தொழில், படிப்பு, குடியேற்றம், வெளிநாட்டு திருமணம், வெளிநாட்டு வருமானம். இந்த ராசி பலருக்கும் பிரயாணம் என்பது வாழ்க்கையை உயர்த்தும் முக்கிய பரிமாணமாக அமையும். மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு பெரிய உயர்வுகள் துவங்கும். பண உயர்வு, சொத்து சேர்க்கை, குடும்ப நிலை அஸ்திவாரம், வெளிநாட்டு சந்தர்ப்பங்கள், திடீர் புகழ், எதிர்பாராத பதவிகள், எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சிகள். அவர்களின் வாழ்க்கை மெதுவாக மெதுவாக திடீரென்று அசத்தும் வகையில் உயர்வாகும். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி இருப்பதால் தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது மிகவும் முக்கியம். குலதெய்வ வழிபாடுகளை தவறாமல் செய்ய வேண்டும். மூதாதையரை அந்த மாதம் நினைவில் வைத்துக் கொள்வதும் நல்லது. குலதெய்வத்தை வழிபடுவது, குலதெய்வ கோயில்களுக்கு அன்னதானம் போடுவது, கல் உப்பு மிளகு சீரகம் வாங்கி கொடுப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். மீன ராசியினர் நாற்பது நிமிடம் உடற்பயிற்சி செய்வது, தியானம் செய்வது மேன்மைகளை தரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரிய தடைகள் நீங்கும். அதிகளவில் முதலீடு செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள், நகைகள் வாங்குவது, டைமண்ட் வாங்குவது, வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொலைதூரத்தில் இருந்தாலும் பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது, இரத்த பந்த உறவுகளிடத்தில் பேசி உங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்வது நல்லது. விநாயகர், முருகர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பல், கழுத்து, தலை, காது, மூக்கு, தொண்டை, முகத்தில் உள்ள உறுப்புகளை மிகுந்த கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. வாகனத்தில் செல்லும் போது விதிமுறைகளை கடைபிடித்து செல்வதும் நல்லது. ஹெல்மெட், சீட் பெல்ட் போன்றவற்றை முறையாக பயன்படுத்துவதும் நன்மைகளை தரும். செல்போன் பேசிக்கொண்டே வாகனத்தை இயக்கினால் கண்டிப்பாக சிக்கல்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செவ்வாய்க்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நன்மை தரும். அகத்திக்கீரையை தவிர ஏதாவது ஒரு காய்கறிகள், பழங்களை கொடுப்பது பெற்றோர் பெரியோரின் தேக ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யும். குடும்ப வழி உறவுகள், சொத்துக்கள் பிரச்சனை தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோர்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உறவுகளுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லது. இதுவரை இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக இனி அடுத்தடுத்து நடக்கும். மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் தலையிடுவது, வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. அடிவயிறு, கழிவு, பாதம் வரை சிறிது கவனமாக இருப்பதும் நல்லது. ஜென்மசனி இருப்பதால் தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்ல பலன்களை தரும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகர் வழிபாடு செய்வது, சுப்பிரமணிய புஜங்கத்தை படிப்பது, கேட்பது உங்களுக்கு தடைகளையும் மன அழுத்தங்களையும் விலகச் செய்யும்.
வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு யோகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் ஏற்றத்தை பெறுவீர்கள். தொழிலில் அதீத ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படும். தொழில் ஏற்றம், உத்தியோக ஏற்றம், படிப்பு ஏற்றம் என எல்லா விதத்திலும் நல்ல ஏற்றங்கள் உண்டாகும். நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். முதலீடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். குரு பார்வை வக்கர கதியில் இருந்து பார்ப்பதால் மீன ராசியினர் வீட்டில் நன்மைகள் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை, முதலீடுகள் போன்றவை அதிகரிக்கும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவது போன்ற அனைத்து விதமான முன்னேற்றங்களும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கோயில், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடுத்தடுத்து நல்ல நன்மைகள் ஏற்படும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மறுமண அமைப்பு கை கொடுக்கும். குலதெய்வத்தை மானசீகமாக வழிபாடு செய்வது, மகான்கள் தரிசனம் செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சூரியன் ஒன்பதாவது இடத்திற்கு வருவதால் நல்ல அமைப்புகள் ஏற்படும். வேலை கிடைக்கும், தொழில் பெருகும், தந்தையின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் வரும். கடன்கள் விலகும், கடன் கட்டுவதற்கான ஏதோ ஒரு பணம் வரும். கடனால் இருந்த தொல்லைகள் விலகும். வழக்குகள் சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். பதட்டம் அதிகரிப்பதற்கான சூழல் ஏற்படும். மேல் அதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பீர்கள். சட்டத்திற்கு புறம்பானவர்களிடம் இருந்து விலகி பாதுகாப்புடன் இருப்பது மிக மிக நல்லது. சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் பரிபூர்ணமாகவே நீங்கப் போகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் அதைவிட நல்லது. தொழிலில் ஏற்படும் ஏற்றங்கள் நம்பிக்கையை பெற்றுத்தரும். மன அழுத்தங்கள் படிப்படியாக நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகன அமைப்பு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படும். அலர்ஜி, ஒவ்வாமை, தோள்பட்டை வலி, ஜாயிண்டுகளில் வலி போன்றவற்றில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. தலைமுறைகள் விஷயத்தில் பிரச்சனைகள் காணப்படுவதால் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வது கொள்வது யோகத்தை பெற்றுத்தரும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூரணமாகவே நீங்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்பட போகிறது. திடீர் முடிவுகள் ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போதும் இரவு நேர பயணங்களின் போதும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. தவிர்க்க முடியாத பயணங்களை மேற்கொள்பவர்கள் சிதறு தேங்காய் உடைத்து சுவாமியை வழிபட்டு விட்டு செல்வது நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்கள் வெளியில் மிக அமைதியாக தெரியலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் மறைந்திருக்கும் சக்தி புயலை கூட சமாதானப்படுத்தக்கூடியது.
வாய் திறந்து பேசாமல் இருந்தாலும் அவர்கள் அருகில் இருந்தால் அந்த இடத்தில் ஒரு பாதுகாப்பு சஞ்சலம் தோன்றும். இவர்கள் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் எப்போது பேச வேண்டும், எப்போது திரும்பி செலுத்த வேண்டும் என்பதை பற்றிய அதிவேக முடிவு திறன் இவர்களிடம் இருக்கும். இதற்கு உதாரணமாக இந்த ராசி மனிதர்களுக்கு இயற்கையாகவே கலைத்திறன் திணிக்கப்பட்டு பிறக்கிறது. அது ஓவியம், இசை, நடிப்பு, பாடல், எழுதுதல், வடிவமைப்பு, கற்பனை உலகம், ஆன்மீக உரைகள், கவிதை, எதுவாக இருந்தாலும் இவர்கள் கையில் பட்டால் அதற்கு உயிரே வந்துவிடும். அவர்கள் உருவாக்கும் ஒரு விஷயம் மற்ற ராசிக்காரர்களுக்கு செய்தல், ஆனால் மீன ராசிக்காரர்களுக்கு அது உருவாக்குதல். அதுதான் இவர்களின் மாயை. மேலும் இவர்கள் நட்பை ஒரு சொந்தமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒரு நண்பன் மனம் உடைந்திருந்தாலும் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லாமலே இந்த ராசிக்காரர்கள் உணர்ந்து விடுவார்கள். நண்பனுக்காக நேரம் கொடுப்பார்கள், உதவி செய்வார்கள், பிரச்சனை தீர்த்து விடுவார்கள், சிரமத்தில் கைவிட மாட்டார்கள். உன் பிரிவு இல்லை என்கிற அளவு நட்பின் சம்பந்தத்தில் இவர்கள் உணர்வின் தெய்வங்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் மெதுவாக வரும், ஆனால் வந்த பின் அது பெருகும் பணம். இவர்களின் மனம் சுத்தம், இவர்களின் எண்ணம் நன்மை, இவர்களின் செயல்களில் கருணை. நன்மை உள்ள இடத்தில் கெடுதல் நெருங்காது. அதிர்ஷ்டம் தானாகவே வந்து சேரும். அதே ஸ்பிரிச்சுவல் மேக்னிசம், ஆன்மீகம், காந்தம் என்று கூறலாம். அதே போல மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை சுலபமில்லை. அவர்கள் சந்திக்கும் மனவேதனை, உறவினால் வரும் துரோகம், காதலில் வரும் சோதனை, குடும்பத்தின் எதிர்பார்ப்பு, பொருளாதார தட்டுப்பாடு, தனிமை தாக்கம் இவற்றை உலகம் அறியாது. ஏனென்றால் இவர்கள் சிரித்த முகத்தால் வலியை மறைக்கும் தனிச்சிறப்பு கொண்டவர்கள். மேலும் மீன ராசிக்காரர்கள் தியானம், ஜபம், ஆன்மீக பாதை என்றால் இயற்கையாகவே ஈர்க்கப்படுவார்கள். அவர்களின் மனதில் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை உணரும் உள்ளுணர்வு இருக்கும். தியானத்தில் இவர்களின் மனம் மிக வேகமாக ஆழமும் அடையும். இது மற்ற ராசிகளிடம் அரிதாகத்தான் இருக்கும். அவர்கள் அருகே இருந்தாலே ஒரு சாந்தமான தன்மை சுற்றுப்புறத்தில் பரவுவது இவர்களின் உண்மையான ஆன்மீக ஒளி. மீன ராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் செயல் மட்டும் பேசும். ஒப்படைத்த வேலையை உண்மையாக செய்வார்கள். படைப்பாற்றல் அதிகம், குழு பணியில் ஒத்துழைப்பு, அமைதியாக இருக்கும் தன்மை, யாரையாவது காயப்படுத்தாமல் செயல்படுதல். இவர்களை நம்பி கொடுக்கப்படும் வேலை எப்போதும் சிறப்பாகவே முடியும். அது மட்டுமில்லாமல் மீன ராசி என்பது வெறும் ஜாதக ராசி அல்ல. இது குருவின் அருள், கடவுளின் கை, பிரபஞ்சத்தின் ஒத்துழைப்பு, குணத்தின் தூய்மை, உள்ளத்தின் பிரகாசம், அதிர்ஷ்டத்தின் தானம், இவை எல்லாவற்றாலும் கலந்த ஒரு அற்புத சக்தி. மேலும் மீன ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு வெளிப்படையாக இருந்தாலும் அவர்களின் மனதில் ஒரு பகுதி யாரிடமும் பகிரப்படாது. அந்த மறைவு கதவுக்குள் பழைய நினைவுகள் தாங்கிக் கொண்டிருக்கும் வலி, யாருக்கும் சொல்லாத பயம், நம்பிக்கையின் விதைகள், வாழ்வின் ஆழமான கனவுகள், ஆன்மீக உணர்வுகள், இப்படி பல மனிதர்களுக்கு தெரியாத உள்ளத்தின் கோயில் இருக்கும். அந்த இடத்தில் இவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைதியான ஆழம் உள்ளது. இதுவே அவர்களை தனித்துவமாக்கும் ரகசியம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருந்தாலே மனசுக்கு ஒரு சாந்தமான குளிர்ச்சி ஏற்படும். அவர்களின் சிரிப்பு, பார்வை, பேச்சு, ஒத்துழைப்பு, கருணை இந்த அனைத்தும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் போல் பரவும். சில மனிதர்கள் அருகில் இருந்தால் மன ஊக்கம் குறைந்து போகும். ஆனால் மீன ராசிக்காரர்கள் அருகில் இருந்தால் மனம் புத்துணர்ச்சி அடையும். இது சகஜ குணம் அல்ல.
அது இது பிரபஞ்சத்தில் இருந்து இவர்களுக்கு வந்த ஒளி. ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் மிக மென்மையானவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்போதும் செயல்பட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அவர்கள் வேகம் மற்ற ராசிகளை அதிர்ச்சியடைய செய்யும். ஒரு நாள் திடீரென்று வாழ்க்கை இலக்கை மாற்றுவார்கள், புதிய தொழில் தொடங்குவார்கள், இடம் மாறுவார்கள், உறவை முடிக்கவோ ஆரம்பிக்கவோ செய்வார்கள், பெரிய முடிவெடுப்பார்கள். அவர்கள் உள்ளே நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்தால் அந்த உணர்வு பிரபஞ்சத்திலிருந்து கிடைத்த சிக்னல். அந்த முடிவு பெரும்பாலும் சரியானதுதான். மேலும் மீன ராசிக்காரர்கள் யாராவது உதவி கேட்டால் மறுப்பதில்லை. அவர்கள் உதவி செய்ததை கூட நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. பல நேரங்களில் பண உதவி, மன ஆதரவு, பிரச்சனையில் துணை நின்றல், உணர்வு புரிந்து வழிநாட்டுதல் இவற்றை இயல்பாகவே செய்வார்கள். ஆனால் இந்த உதவி பிரபஞ்சத்தில் மறக்கப்படாது. அவர்கள் செய்த ஒரு நன்மை அவர்களின் வாழ்க்கையில் பத்து மடங்காக மீண்டும் வந்து சேரும். இதுவே இவர்களின் அதிர்ஷ்டத்தின் ரகசிய விதி. மேலும் அவர்களின் மென்மை காரணமாக சிலர் இவர்களை பலவீனமாக நினைத்து பேசுவார்கள், சிலர் பயன்படுத்திக் கொள்ள முயல்வார்கள், சிலர் இவர்களின் உணர்வுகளை புரியாமல் காயப்படுத்துவார்கள். ஆனால் மீனராசிக்காரர்கள் அமைதியாக விட்டு செல்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அழகு விதி உள்ளது. அவர்களை காயப்படுத்தியவர்கள் ஒரு நாள் உணர்ச்சி பெருக்கில் அவர்களை தேடுவார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். இதை புரிந்து கொள்ள பலருக்கு தாமதமாகிவிடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விசித்திரம் உண்டு. அவர்கள் ஒருபோதும் தங்களால் செய்யாத தவறின் காரணமாக பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். கர்ம பலனின் நியாயமாக நடத்தப்படுவார்கள். எதுவும் வழுக்கிவிட்டாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் உள்ளிருந்து எழும் ஒரு குரல், நோக்கத்தை மாற்றும் ஒரு சிக்னல், கடைசி நிமிட உதவி, இவற்றில் ஒன்று அவர்களை காப்பாற்றிவிடும். இதுவே மீன ராசியின் டிவைன் சர்க்கிள். பலருக்கு தனிமை என்றால் பயம். ஆனால் மீன ராசிக்காரர்களுக்கு தனிமை என்றால் அது சிந்தனை, அமைதி, ஆற்றல், சுய பகுத்தறிவு, பிரபஞ்சத்துடன் இணைவு. இவர்கள் ஒரு சில நேரம் தனியாக இருந்தால் அவர்கள் அதிலிருந்து புதிய சக்தி பெற்று வெளியே வருவார்கள். அவர்கள் தனிமையில் அழிவதில்லை, அவர்களே அந்த தனிமையை உயிர்ப்பிப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி காலத்தில் வேண்டிய புகழ், வேண்டிய பணம், வேண்டிய உறவு அமைதி, வேண்டிய குடும்ப வலிமை, வேண்டிய ஆன்மீக உயர்வு இவற்றை நிச்சயம் அடைவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முன்னோடி பாதையில் சோதனைகளை சந்தித்தாலும் பின்னாடி பாதையில் அவர்களை நிறுத்த யாராலும் முடியாது. அதாவது மீன ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு அமைதியாகவும் சாந்தமாகவும் தெரிந்தாலும் அவர்களின் உள்ளுக்குள் ஓடும் அந்த உள்ளுணர்வு அலைகளை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. மற்ற ராசிகள் உலகத்தை கண்களால் பார்ப்பார்கள். ஆனால் மீன ராசிக்காரர்கள் உலகை காதலால் காதால் கேட்பார்கள், மனதால் உணர்கிறார்கள், உள்ளத்தில் உருவாகும் அலைகளால் உண்மையை கண்டுபிடிக்கிறார்கள். இந்த ராசிக்காரர்களின் மனம் ஒரே நேரத்தில் மிக மென்மையானது, அதே நேரத்தில் மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக பார்க்க மாட்டார்கள். அதன் கீழே இருக்கும் உண்மை, உணர்வு, ரகசியம், அடுத்த வாய்ப்பு ஆகியவற்றை முதலில் பார்ப்பார்கள். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் பல முடிவுகள் உள்ளுணர்வின் அடிப்படையில் எடுக்கும் போது நூறு சதவீதம் சரியாகிவிடும். பலரை எச்சரிக்காமல் முன்னமே கணித்துவிடும் திறமை இவர்களிடம் பிறவியிலிருந்தே இருக்கும். மீன ராசிக்காரர்கள் எந்த துறைக்கு சென்றாலும் படைப்பு திறன் அவர்களை உயர்த்தாமல் இருக்க முடியாது. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு விதமான கலை வடிவை கொண்டிருக்கும். பொதுவாகவே அவர்களின் மனம் ஒரு சரித்திர நாவல், காதல் கவிதை, தத்துவ சிந்தனை, இசை, இசைக்கருவி, சினிமா ஸ்கிரிப்ட், மறைமொழி கனவு போன்று வேலை செய்கிறது. அவர்களின் சிந்தனையில் ஆழம் இருக்கும், அவர்களின் வார்த்தைகளில் உணர்ச்சி இருக்கும், அவர்களின் செயல்களில் மென்மை இருக்கும். யாருக்கும் செய்ய முடியாத ஒரு விதமான படைப்பாற்றல் இவர்களின் ஒவ்வொரு முடிவின் பின்புலத்தில் இருக்கும். இதே காரணத்தினால் மீன ராசிக்காரர்கள் கலை, இசை, கவிதை, சினிமா, டிசைனிங், கிரியேட்டிவ் பிஸ்னஸ் இவற்றில் மிக வேகமாக உயர்வார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் உலகத்திற்கு வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் தெரிந்தாலும் அவர்களின் உள்ளே இருக்கும் பொறுமை ஒரு பேராலயத்தின் சுவற்றை விட வலிமையானது. எதையும் மனதில் வைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒருபோதும் உடனே எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. யாராவது துன்பம் கொடுத்தாலும் சில நேரம் மௌனம், யாராவது அநியாயம் செய்தாலும் மௌனம், யாராவது பின் பேசினாலும் மௌனம். ஆனால் மற்ற ராசிகளிலிருந்து மிக வித்தியாசமான ஒன்று அவர்களின் பொறுமை ஒரு நாள் முழு சக்தியாக மாறும். அந்த ஒரு நாளில் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும், எதிரிகளை அதிர்ச்சியடைய செய்யும், அவர்களின் பண வெற்றியை தொடங்கிவிடும், அவர்களின் உழைப்பின் பலனை இரட்டிப்பாக்கும். இவர்கள் மெதுவாக வருவார்கள், ஆனால் வந்தவுடன் அழிக்க முடியாத வலிமையுடன் வருவார்கள். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒரு மர்மம் உள்ளது. அதிர்ஷ்டம் தாமதமாக வரும், ஆனால் வந்துவிடும் போது அதன் வேகம் சாதாரண ராசிகளுக்கே புரியாது. பொதுவாக வாழ்க்கையின் இருபத்தி ஏழு வயதிலிருந்து முப்பது இடையே, முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஆறு இடையே, நாற்பத்தொன்னிலிருந்து நாற்பத்தி நாலு இடையே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வருமான உயர்வு, நிலையான வெற்றி ஆகியவை வரும். மீன ராசிக்காரர்களுக்கு திடீரென கிடைக்கும் லாபங்கள், வருமான உயர்வு, வெளிநாடு வாய்ப்பு, பெரிய வியாபாரம், சொத்து உயர்வு, புகழ் இவற்றை ஒரு பெரிய அலை போல தள்ளி தள்ளி அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். சரி, நட்சத்திரங்கள் வழிகாட்டும் பாதையில் நம்ம சேனல் உங்களோடு எப்போதும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.